நீங்கள் சரி, எல்லோருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம் மீண்டும்.
வணக்கம்.
இன்றைய நாள் இன்னும் ஒரு மாதத்தின் நிறைவு வார இறுதியோ?
ஆ
ஆம்.
ஆம், நிச்சயமாக. யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம், முதலாம் தேதி என்ன நாள் வரப்போகிறது? டக்கண்டு டக்கண்டு பார்த்தீங்களோ? கால ஓட்டத்தின் முன்னோட்டத்தில்
புதன்கிழமை.
ஆவணி இல்ல.
புதன்.
நாளை இல்லையா? புதன் தானோ?
ஆ
முப்பத்தி ஒன்று வியாழன் வரப்போகுது.
செவ்வாய்க்கிழமை வரும் அன்னைக்கு. செவ்வாய் வரும் செவ்வாய்.
வியாழக்கிழமை முப்பத்தி ஒன்று வரும்.
ஆ, ஒன்று வண்டியா முப்பத்தி ஒன்று ஒன்று வண்டியா
சரி, இல்லை இது இதே நான் கேட்டேன் என்றால் இந்த காலத்தின் ஓட்டத்தோடு நாங்கள் எவ்வளவு தூரம் முன்னுக்கு நிற்கிறோம்.
வியாழன். வெள்ளி வெள்ளி வெள்ளிக்கிழமை.
எப்படி?
வெள்ளிக்கிழமை வருது முதலாம்.
வெள்ளிக்கிழமை முதலாம் தேதி ஓ ஆகஸ்ட் மாதம் பிறக்கிறது.
வருது. ம்.
சரி, சிறப்பு. இல்லை என்னென்னால் ஏன் நாங்கள் ஆக அலுவலாக இருக்கிறோமோ இதெல்லாம் கண்டுபிடிக்காம எப்போ வரப்போகுது, எப்போ மாதம் பிறக்க போகுது, அடுத்த இருபத்தஞ்சி எப்போ வரப்போகுது, அப்படி ஆவலோடு இருக்கிற எண்ணங்களை நாங்கள் வளர்த்து கொள்வது சிறப்பு.
வெள்ளிக்கிழமை. நான்
எப்பவும் எங்களுடைய பார்வைகள் ஒரு படி முன்னோக்கி இருக்கிறது தான் நல்லா. இது நாங்கள் பிறக்கக்கு முன்னமே பெரிய பெரிய வாழ்ந்து முடித்த ஆண்டோர்கள் எழுதி வைத்த சொல்லி வைத்த வார்த்தைகள். இப்போ இவங்க எங்களுடைய எண்ணங்கள் ஒரு ஒரு கடம் முன்னோக்கி இருக்கிறது எப்பவுமே இருக்கும். பின்னோக்கி நகர்ந்த இறந்த காலங்களை அதிகமாக இழுத்து போட்டு யோசிக்காமல் சிந்தனைகளை முன்னோக்கி வைப்பது சிறப்பு. அவை ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை பிறக்கிறது என்பதை கண்டுபிடித்தபடி இந்த நிகழ்ச்சிக்குள் இறங்குகிறோம். நாலு மணிக்கு எதிரும் புதிரும் விவாத அரங்கத்தின் எழுபதாவது பகுதியை இன்று இணைக்கிறார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். யாராவது அந்த முன்னோட்டம் பார்த்தீங்களோ?
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன என்ன செய்திருக்கிறார்கள்?
ஆ, என்ன கூழ் கூழ் காய்ச்சி குடிக்கிறார்.
ஏன் மற்றவர்கள் பார்க்கவில்லை?
நானும் நானும் பார்த்தேன். நான் எல்லாரும் கூட இருந்து காய்ச்சி.
சரி, ரெண்டு பேர். ஏன் மற்றவர்கள் பார்க்கவில்லை? அவ்வளவு அலுவலாக இருக்கிறீங்களோ வேலையில் வாழ்க்கையில்? சரி, இருக்கட்டும்.
மன்னிப்புடன் நான் ஒருமுறை விடைபெற்று இணைகிறேன்.
நீங்கள் பதில் சொல்லிட்டு
மன்னிப்புடன் கேட்கவில்லை.
சரி, ஆ நல்லது.
போத்திங் பீச், போத்திங் பீச் பீச் போத்திங் பீச்.
ஆகவே பெற்றோரை தெய்வம் கடந்த வாரம் வாசிக்கவில்லை. காரணம் சிந்தனை நேரம், உருட்டல் சிந்தனை அவ்வளவு தூரம் நீண்டு விட்டது. அதை இன்ற இன்றைக்கு கட்டாயமாக அதை படித்து முடிக்கிறோம். அடுத்த வாரம் புதிய தலைப்புக்குள் பெற்றோரை அழைத்து வரலாம். அதுக்கு முதலாக நாம் குட்டி நடை உலாத்தலோடு இப்போது சமய சிந்தனை ஆரம்பித்து கொண்டு நிகழ்ச்சியோடு தொடர்ந்து கொள்வோம். எல்லோரையும் அன்போடு வரவேற்று இணைந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் காணொலியை உங்கள் முகத்தை காட்டாவிட்டாலும் பரவாயில்லை, காணொலியை திறந்து மற்ற பக்கமாகவாவது இணைத்து கொண்டு ராஜினி அவர்கள் உட்பட, டேவிட் அண்ணா உட்பட, மற்ற பக்கமாக உங்கள் முகத்தை காட்ட தேவையில்லை, மற்ற பக்கமாக காணொலி இணைத்தவாறு காலை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள அன்போடு மீண்டும் ஒரு முறை அன்பாக அழைத்து கொண்டு வணக்கம் ராஜினி அவர்களை தொடர்ந்து கொள்றீங்க. முகம் காட்டாட்டிலும் மற்ற பக்கம் கேமரா திருப்பி விடுங்களேன், சுவர் தெரியட்டும், எண்ணல் தெரியட்டும், அது உங்களோட விருப்பம். அவை உற்சாகத்தை தாருங்கள், ஒத்துழைப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு தொடங்குவோம். வணக்கம் ராஜினி அவர்களே, எல்லோருக்கும் வணக்கம்.
அதிபர் அவர்களுக்கும் அனைவருக்கும் அதிபர் அவருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தேழாம் தேதி சமூக ஒருங்கிசைவு வலியுறுத்தும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதத்தில் அனைவரையும் சிந்தனைக்கு அழைக்கின்றோம். முதலாக உங்களுடைய சிந்தனையை வந்து தாருங்கள். முதலாவதாக
டேவிட் அவர்கள்.
டேவிட் அவர்கள் வாருங்கள், உங்களோட சிந்தனையை தாருங்கள்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர் என்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர் என்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். பிதாச்சுதன் தூயாவியின் பேராலே ஆமென். காலை வணக்கம் சகோதரன் திரு nadamohan அவர்களே. இன்றைய நாளை நெறிப்படுத்தும் தங்கை திருமதி ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
ஆமாம், நீங்களும் அப்படித்தான்.
ஓகே, நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, பொதுக்காலம் பதினேழாம் ஞாயிறு தினமுமாகும். அன்பான உறவுகளே, இன்றைய நாள் திரு இன்று திரு அவை புனித முதலாம் இன்னோசன்ட் அவர்களை நினைவு கூறுகின்றது. இவர் மேற்றான் பரிசுத்த திருத்தந்தையாக இருந்தவர். அவர்களை திருச்சபை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளை, எம்மை படைத்த பர பாமரனை நாம் புகழ்ந்து பாடுவோம். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா, என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதே பாலையில் மன்னா வழங்கி நின்றாய், பலியினில் உன்னை வழங்குகின்றாய். பாலையில் மன்னா வழங்கி நின்றாய், பலியினில் உன்னை வழங்குகின்றாய். காலையில் உணவின்றி தவிக்கின்றேன், காலையில் உணவின்றி தவிக்கின்றேன். கனியமுதாய் என்னில் எழுந்தருள்வாய், கனியமுதாய் என்னில் எழுந்தருள்வாய். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி. வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. பிள்ளைகளுக்கு உரிய மனப்பான்மையையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை. அக்காலத்தில் இயேசு ஓரிடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்களுள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுக் கொடும் என்றார். அதற்கு இயேசு, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இவ்வாறு சொல்லுங்கள்: தந்தாய், உமது பெயர் பரிசுத்தம் என போற்றப்படுக, உமது அரசு வருக, எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு நாள்தோறும் அளித்தருளும், எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், ஏனெனில் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர் அனைவரையும் நாங்கள் மன்னிக்கின்றோம், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் என்றார். மேலும் உங்களுள் ஒருவர் தன் நண்பனிடம் நள்ளிரவில் சென்று, நண்பா, எனக்கு மூன்று அப்பம் கடன் கொடு, ஏனெனில் பயணம் செய்யும் என் நண்பன் ஒருவன் என்னிடம் வந்திருக்கின்றான், அவனுக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகின்றான் என வைத்துக் கொள்ளுவோம். அவனும் உள்ளிருந்து மறுமொழியாக, என்னை தொந்தரவு செய்யாதே, கதவு பூட்டியாயிற்று, என் குழந்தைகளும் என்னோடு படுக்கையில் உள்ளனர், எழுந்து உனக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறான். நண்பனோ கதவை தட்டி கொண்டே இருந்ததால் அவன் தன் நண்பன் என்பதற்காக எழுந்து கொடுக்காவிட்டாலும் அவனுடைய தொல்லையின் பொருட்டாவது எழுந்து அவனுக்கு எத்தனை தேவையோ அத்தனையும் கொடுப்பான் என்று நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன்.
மேலும் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்கிற எவனும் பெறுகின்றான், தேடுகிறவன் கண்டடைகின்றான், தட்டுகின்றவனுக்கு திறக்கப்படும். உங்களில் ஒருவன் தன் தந்தையிடம் அப்பம் கேட்டால் அவனுக்கு கல்லையா கொடுப்பான்? மீன் கேட்டால் மீனுக்கு பதிலாக பாம்பையா கொடுப்பான்? முட்டை கேட்டால் தேளையா கொடுப்பான்? ஆகவே தீயோராகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிவீர்களானால் வானகத்தில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்பவர்களுக்கு எவ்வளவோ அதிகமாக பரிசுத்த ஆவியை அளிப்பார் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற பாட்டை நாம் எமது தாயகத்தில் இருந்த காலத்திலே அதிகாலை வேளையில் நாம் கேட்பதுண்டு. ஆகவே இன்றைய நாளிலே இயேசுவும் நமக்கு இந்த வாழ்த்தையை தருகின்றார். திருச்சபையும் அதுக்கு உறுதுணையாக இருந்து இன்றைய நாளை நமக்கு தந்திருக்கின்றது. விண்ணக தந்தையே மன்னிப்பே உருவானவர். மனிதன் எவ்வளவு மன்னிப்பை கேட்கின்றானோ அவ்வளவுக்கு மன்னிப்பையும் தடையின்றி தாராளமாக தருகின்றவர் தான் கடவுளாக இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகின்றது. அதாவது ஒரு நீதிமான் இருந்தாலும் நான் அந்த இடத்தை அழிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு பரலோக தந்தை வாக்கு கொடுக்கின்றார். ஆம், நமது கடவுள் மன்னிப்பே உருவானவர். மன்னிப்பு என்பது எந்தவித நிபந்தனையுமின்றி மற்றவர்களை அன்பு செய்வதாகும். மன்னிப்பு என்பது மற்றவர்களின் நல்வாழ்வை மனத்தில் கொண்டு எந்தவித காரணத்தையும் தேடாது அவர்களை நேசிப்பது. கடவுள் மன்னிப்பே உருவானவராக இருப்பதால் இயேசு கற்றுக் கொடுத்த தந்தையே உமது பெயர் என்ற மன்றாட்டிலும் விண்ணகத் தந்தை நம்மிடமிருந்து மன்னிப்பை எதிர்பார்ப்பதாக இயேசு கூறுகின்றார். மனு மன்னித்து நல்லுறவு கொள்ளும் மனம் படைத்தவரின் காணிக்கையை மட்டுமே கடவுள் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்பதை மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலிலே நமக்கு தெளிவாக்குகின்றது காண்கின்றோம். கடவுளை தந்தை என்று அழைக்கின்றோம். அப்படியானால் நாம் எல்லாரும் சகோதர சகோதரிகள் தானே. ஜோன் என்பவர் ஜெபிப்பதற்கு கோவிலுக்கு செல்லுகின்றார். அமைதியாக அந்த சூழலிலே ஜெபிக்க வேண்டும் என்று சென்றவர், என் தந்தையே, நாங்கள் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்கள் அனைவரையும் நாங்கள் மன்னிக்கின்றோம், எங்கள் குற்றங்களையும் மன்னித்தருளும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அந்த வழியே அவருடைய பரம எதிரி வந்து கொண்டிருக்கின்றார். இதை கண்ட யோன், ஆண்டவரே சற்று பொறுத்து கொள்ளும், இவன் என்னுடைய பழைய எதிரி, இவனை நான்கு வார்த்தைகள் நாக்கு பிடுங்க கேட்டுட்டு வருகின்றேன் என்று சொல்லி சென்று அவரை நன்றாக வைது திரும்பவும் இறைவனிடம் செல்லுகின்றார். ஆகவே இதே போன்றுதான் எங்களுடைய ஜெபங்களும் இருக்கின்றது. பகவரை மன்னிக்காமல் அன்பு செய்யாமல் நாம் இறைவனை தேற முடியாது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தருகின்றது. என்னோடு இல்லாதவன் எனக்கு எதிராக இருக்கின்றான் என்ற இயேசுவின் இந்த வார்த்தைகள் நம்மை சிந்திக்க அழைக்கின்றன. ஆன்மீகத்தை பொறுத்த மட்டில் நடுநிலை, அதாவது நியூட்ரல் என்ற ஒன்றும் இல்லை. ஒன்று மனித மதிப்பீடுகளுக்காக, நற்செய்தி விழுமியங்களுக்காக வாழ்பவராக இருப்போம் அல்லது அதற்கு எதிரானவராக இருப்போம். இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நியூட்ரல் நிலை என்று எதுவும் கிடையாது. இயேசுவோடு இணைந்து நற்செய்திக்காக நாம் வாழ வேண்டும், இல்லையெனில் அவருக்கு எதிராகத்தான் நாம் செயல்பட வேண்டியிருக்கும். இயேசுவோடு இருக்க வேண்டும், இயேசுவுக்காக வாழ வேண்டும், நற்செய்திக்காக சாட்சியாக இருக்க வேண்டும் என்று நேர்மறையான முடிவெடுத்து அதில் நாம் உறுதியாக இல்லையெனில் தன்னாலேயே இயேசுவுக்கு எதிரான ஒரு சூழலுக்குத்தான் நாம் தள்ளப்படுவோம். ஏனெனில் பாவ நாட்டங்களும் சுயநல சிந்தனைகளும் குறுகிய கண்ணோட்டங்களும் நமது வாழ்வில் அவ்வளவு சக்தி வாய்ந்தவையாக உள்ளன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதை இன்றைய நாளிலே நாம் நினைவு கூர்ந்து பாலஸ்தீனிய மக்களுக்காக அவர்கள் ஒரு நிரந்தர அமைதியை அந்த மண்ணிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எமது மண்ணிலும் தாயக மண்ணிலும் நீதியோடு கூடிய நிலையான சமாதானத்தை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கும் காணாமல் போனவர்களுக்கும் இறைவன் நீதி வழங்க வேண்டும் என்று இந்த நாளிலே பிரார்த்தித்துக் கொண்டு இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி ராஜினி அல்போன்ஸ் அவர்களை மீண்டுமாக நாளைய தினம் தங்கை அவர்களுடன் இணையும் வரை நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதத்தில் நன்றி, வணக்கம் தங்கையே சகோதரனே. மீண்டுமாக நாளைய தினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பொன் டிமா பொன் பொன் டிமாஸ் போவுத்தோஸ்.
நன்றி உங்களோட நன்றி
நன்றி.
நன்றி உங்களோட சிந்தனைக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்ததாக ஜெயா நடேசன் அவர்கள் வாருங்கள், உங்களோட சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் தொகுப்பாளினி ராஜினி அல்போன்ஸ் அவர்களுக்கும், அதிபர் nadamohan அவர்களுக்கும், தொகுப்பாளினி பாமுக தொகுப்பாளினி கலைவாணி மோகன் அவர்களுக்கும், அனைத்து பாமு அவர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜீமந்தி தியானடீசன். எங்களுடைய உலக மக்களுக்காகவும் எங்கள் குடும்ப ஒவ்வொருவருக்காகவும் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும் இந்த சம் போரிலே சமாதானம் உலக நாடுகளிலே சண்டை போர் யுத்தம் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் சமாதானமாகவும் இருக்கவும் அவர்களுக்கு நல்ல இறையாசி ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்றும், இளையோருக்காக வருங்கால இளையோருக்காகவும் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்காகவும் எங்கள் பாமுகத்தில் இருக்கிற சிறப்பு மலர்கள் அவர்களுக்காகவும் தாய்மாருக்காகவும் பெற்றோருக்காகவும் அன்றாடுவோமாக, இறைவேண்டுதல் செய்வோம். இன்று பொதுக்காலத்தின் பதினேழாம் ஞாயிறு. எனது ஆக்கம் ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி நாலு. கிறிஸ்தவ நற்சிந்தனை. தேடுவோர் கண்டடைவீர்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் பலன் பெறுவார்கள். இறைவன் நம்மிடம் இருக்கும்போது நாம் ஏன் அவரிடம் ஜெபிக்க வேண்டும், கோயில் செல்ல வேண்டும்? இறைவன் எப்போதும் நம்மிடம் தானே இருக்கின்றார். தும் தும்பிலும் இருப்பார், திரும்பிலும் இருப்பார். ஆனால் நாம் தான் அவருடன் இருப்பதில்லை. இறைவனுடன் நாம் இணைந்திருக்க சிறந்த வழி ஜெபம். நாளாந்தம் காலை மாலை நினைக்கிற நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கலாம். சுபம் என்பது வல்லமையுடையது, இறைவனோடு உரையாடுவது. இயேசு தம் சீடருக்கு கற்றுக் கொடுத்த ஒரே சுபம் விண்ணகத்தில் இருக்கும் எங்கள் தந்தையே என்பதாகும். இறையரசின் தன்மையையும் இறைவன் விரும்பும் நீதி நிறைந்த வாழ்வையும் மன்னிப்பின் வழியாக உறவுகள் நிலை பெறுவதையும் தீமையிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வதையும் இயேசு இறைவேண்டுதலாக கற்றுத் தந்தவர். இது இறையரசனின் செயல்பாடு. நாம் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் கேட்டால் இறைவன் நிச்சயமாக எங்களுக்கு பலன் தருவார். பலன் பெற்று வாழ்வோமாக. இயேசுவே உந்தன் வார்த்தையால் நாள் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அந்த பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே உந்தன் பார்வையா என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உன் வார்த்தை ஒளிந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நன்றி, வணக்கம். தோப்பாளினி ராஜினி ஆல்போன்ஸ் அவர்களே.
நன்றி ஜெயா நடேசன் அவர்களே, உங்களுடைய சிந்தனைக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்ததாக நேவிஸ் பிலிப் அவர்கள் வாருங்கள், உங்களுடைய சிந்தனையை தாருங்கள்.
முயற்சி எடுக்க வேணும். ம்
ம் சத்தம்.
சிஸ்டர் சத்தம் வரவில்லை, முயற்சி எடுத்துட்டு சொல்லுங்கள்.
மியூட் எடுங்கோ.
மியூட், சத்தம் வரவில்லை. ஆ
ஓகே.
சரியா?
ஆமாம்.
ஆமா.
ஆமா.
ஆம்.
அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடரின்று ஆயிரத்தி எண்பத்தி எட்டு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தரின் சீடர்களே, இறையழைக்கின்றார், அன்பில் இணைக்கின்றார், புது உலகொன்றை படைத்திட வாருங்களே. கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள். இந்த வார்த்தைகள் நாம் அன்றாடம் செய்ய வேண்டிய செயல்களை குறிக்கும் சொற்களாக உள்ளது. இதன் பொருள் முயற்சி, முயன்றால் முடியாதது என்று ஒன்றுமில்லை. நமது விசுவாச வாழ்வின் அடித்தளமான முயற்சியை நாம் பற்றி பிடித்து கொண்டால் நாம் அடைய நினைப்பதை நிச்சயம் அடைய முடியும். இந்த உலகில் நம்மை விட எத்தனையோ பேர் குறைகளோடு படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கடவுளிடம் முறையிடுவதற்கும் சண்டை போடுவதற்கும் எவ்வளவோ இருக்கின்றது. அவர்கள் எல்லாம் மிக உறுதியாக வாழ்வில் முயற்சி எடுத்து தடைகளையும் சோதனைகளையும் வலிமையோடு வென்று மகிழ்வோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் நமக்கு சிறந்த உதாரணங்கள். எனவே நாமும் வாழாது வாழ்வில் முன்னேற முயற்சி எனவே நாமும் சோம்பேறிகளாக எதிர்மறை சிந்தனைகள் உடையவர்களாக வாழாது வாழ்வில் முன்னேற முயற்சி எடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாது, துவண்டு விடாது, நம்பிக்கையை பற்றி பிடித்து கொண்டு தொடர்ந்து செல்ல வேண்டும். இன்றைய நற்செய்தியில் இயேசு கற்றுத்தந்த சிவத்தின் வழியாக பல பண்புகளை நமக்கு கற்றுத்தருகின்றார். இறைவனின் திருமுன்னின்று இறைவனோடு ஒன்றித்து நல்லுறவு கொள்ள வேண்டும். இறை புகழ்ச்சியோடு நமது வேண்டுதல்களை கேட்க வேண்டும். மனம் தளராமல் இடைவிடா முயற்சியோடு.